சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க இன்றைய தினம் ஊத்துக்காடு வெங்கடசுப்ரமணியம் அவர்களின் குழலூதி மனமெல்லாம் என்ற பாடலை காண்போம் குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறை ஏதும் எனக்கேதடி சகியே குழலூ மனம் எல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி சகியே அழகான மயிலாடவும் மிக அழகான மயிலாடவும் மிக மிக அழகான மயிலாடவும் காற்றில் அசைந்தாடும் கொடி போலவும் அழகான மயிலாடவும் மிக அழகான மயிலாடவும் மிக மிக அழகான மயிலாடவும் காற்றில் அசைந்தாடும் கொடி போலவும் குழலூதி மனம் எல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் தடி கேதீசகியே அகமழிந்த நில ஒழிதனில்லே தனை மறந்து புள்ளினம் கூவ அசைந்தாடி மிக இசைந்தோடி வரும் நலம் காண ஒரு மனம் நாட தகுமிகு என ஒரு பதம் பாட தகிட தகுமி என நடம் கன்று பசுவினும் நின்று புடை சூட, என்று மலர் முகம் இறைவன் கனிவோடு குழலூதி மனம் எல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி சகியே குடல் ஊதி மலம் எல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி மகர குண்டலமாடவும் கண்ணன் மகர குண்டலமாடவும் േ മകുടം ഒളി വീഴവും മകർ കുണ്ടും കണ്ണൻ അതേപ മകുടം ഒളി വീഴവും മികവും എഴിലാകവും തന്നൽ കാറ്റിൽ മിളിയും താടവും அகமிழுந்த நில ஒளிதானிலே தனை மறந்து புள்ளினம் கூவ அசைந்தாடி மிக இசைந்தோடி வரும் நலம் காண ஒரு மனம் நாட தகுமிகு தக என தகுமிகு என ஒரு பதம் பாட தகிட ததுமி என நடம் கன்று பசுவினம் நின்று புடை சூட என்று மலரும் முகம் இறைவன் கனிவோடு குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் என கேதடி